மகா பெரியவாளின் அற்புதங்கள் 56. காஞ்சி பெரியவாளோட அப்பா பேர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள். இப்போ நான் சொல்ல போகிற கதை பெரியவா சங்கராச்சாரியாராக பொறுப்பேற்பதற்கு முன்னாடி ஒரு குழந்தையாக இருந்தபோது நடந்த விஷயம்தான். சுப்பிரமணிய சாஸ்திரிகளோட குடும்பம் திண்டிவனத்தில் இருந்தது. அப்போ குழந்தை சுவாமிநாதன் அந்த ஊரில் முறுக்கு சீடையெல்லாம் பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு பாட்டி கையில் எப்போதெல்லாம் காசு கிடைக்குதோ அப்போதெல்லாம் அந்த முறுக்கு சீடை வாங்கி சாப்பிடுவார். வெண்ணெயை திருடி தின்றாலும் தோழர்களோட பகிர்ந்து தான் கண்ணன் சாப்பிட்டான். அது போல தான் இந்த குழந்தை சுவாமிநாதனும் தோழர்களோட அந்த பாட்டிகிட்ட வாங்கின இந்த நிறைய முறுக்கு சீடை இது எல்லாத்தையும் பகிர்ந்து சாப்பிடுவார். ஒரு நாள் சுவாமிநாதன் பாட்டிக்கிட்ட வந்து, பாட்டி உனக்கு இத்தனை வாடிக்கை பிடிச்சி கொடுத்துருக்கேன் இல்லையா, எத்தனை முறுக்கு சீடை வாங்கினேன், அதனால எனக்கு கொஞ்சோண்டு விலையை குறைச்சி கொடு அப்படின்னு கேட்குறார். ஆனால் அந்த பாட்டி முடியாதுன்னு சொல்லிட்டார். இன்னும் உயிரையே இலவசமாக தர வேண்டிய அந்த பிக்ஷாண்டியின் அவதாரம் அப்படின்னு தெரியாததுனால அப்படி சொல்லிட்டார். ஏன்னா அப்போதைக்கு அவர் குழந்தை சுவாமிநாதன் தான். சுவாமிநாதனும் விடாமல் இல்லை இல்லை எனக்கு குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா பாட்டி ஒத்துக்கவே இல்லை. உடனே சுவாமிநாதன் கோபமாக, போ இனிமேல் உங்ககிட்ட நான் வாங்க போகிறதே இல்லை அப்படின்னு சொன்னார் கோபமாக. இந்த பாட்டி அதை விட கோபமாக, வாங்காட்டா போ, ஏதோ நீ வாங்கலைன்னா என் பொழப்பே இல்லாமல் போயிடுற மாதிரி பேசுகிற, உன்னை என்ன பூர்ணகும்பம் வச்சு கூப்பிடுவேன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பெரியவா முடிவாக சொல்லிடு பாட்டி, நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன், நீ கையில் பூர்ணகும்பம் தான் எடுத்துன்னு வந்து பாரேன், நான் இனி ஒரு நாளும் உன் வீட்டு பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு போனார் சுவாமிநாதன். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, குழந்தை சுவாமிநாதன் இப்போ சங்கராச்சாரியாராக பொறுப்பேற்று விட்டார். அதுக்கப்புறம் திண்டிவனத்துக்கு ஒரு முறை வர்றாரு. ஒரு 2 மாதத்துலேயே வந்துடுறார். காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் விஜயம் செய்கிறதுனால அந்த திண்டிவனமே விழாக்கோலமாக காணப்பட்டது. ஏன்னா 2 மாதம் வரைக்கும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஊரில் ஓடி விளையாண்டுட்டு செல்ல பிள்ளையாக இருந்த அந்த சுவாமிநாதன், குழந்தை சுவாமிநாதன் தான் இன்னைக்கு சங்கராச்சாரியாராக விஜயம் செய்கிறார் அப்படின்னு எல்லார் வீட்டு வாசல்லையும் ஏதோ தங்கள் வீட்டு குழந்தை பால தண்டாயுதபாணியாக ஜொலித்து கொண்டு வரப்போகிறது அது போன்ற ஒரு உணர்வோடு பூர்ண கும்பம் வச்சுக்கிட்டு காத்துட்டு இருந்தாங்க சுவாமிநாதன் வர்றதுக்காக. அன்னைக்கு சுவாமிநாதன்கிட்ட முறுக்கிட்டு போன அந்த முறுக்கு விற்கிற பாட்டியும் பூர்ண கும்பம்லாம் ரெடி பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. முன்னாடி நம்ம கேட்டோமே அப்படிங்கிற அந்த குரல் அந்த பாட்டிக்குள்ளே ஒழிச்சிட்டே இருந்தது. போயேன் உன்னை யாரு பூர்ண கும்பம் கொடுத்தா கூப்பிடுவேன் அப்படின்னு. அன்னைக்கு அந்த அப்படி சமத்து சக்கரை கட்டியே நம்ம விரட்டி அடிச்சிட்டோமே, அதுக்கப்புறம் இந்த பக்கம் தலையை காட்டவே இல்லையே, இப்போ மகாகுரு பீடத்தில் இருக்கான் குழந்தை சுவாமிநாதன், நம்மளோட பூர்ண கும்பத்தை ஏற்பானா மாட்டானா அப்படிங்கிற ஒரு தயக்கம் அந்த பாட்டிக்குள்ள. இப்போ அந்த குழந்தை ரொம்ப தேஜஸ் பொங்கும் ரூபத்தோட குரு சுவாமியாக பாட்டி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார். முகத்தில் அப்படி தாய்மை பொலிவோட தெய்வீகம் அவரோட முகத்தில் அப்படி நிறைந்து காணப்பட்டது. பாட்டி முன்னால் வந்து அந்த பல்லக்கு நிற்கிறது.
உடனே இந்த பாட்டிக்கு, நம்ம வீட்டருகே வந்துட்டாரே, இப்போது நான் என்ன செய்வேன் அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் அந்த பாட்டி கண்ணிலிருந்து கண்ணீர். அவள் வீட்டுக்கு எதிரில் வந்து பல்லக்கு நின்றுச்சு இல்லையா? அப்போ பெரியவா கேட்குறார், அந்த பாட்டி ஏன் உள்ளே நிற்கிறார், வெளியில் வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு. உடனே தயாராக தான் வச்சிட்டு இருந்த அந்த பூர்ண கும்பத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த பாட்டி நிற்கிறாங்க. உடனே பாட்டிகிட்ட இருந்து பூர்ண கும்பத்தை வாங்குங்க அப்படின்னு பெரியவா அன்பு கட்டளை இடுகிறார். அதை வாங்கினோடனே பெரியவா சொல்கிறாரு, பார்த்தாயா, பூர்ணகும்பமாக உனக்கு கொடுப்பேன்னு கேட்ட நீயும் கொடுத்துட்ட, நீ பூர்ணகும்பம் கொடுத்தா நான் வாங்கிக்க வேணான்னு கேட்டேன், நானும் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சிரித்து அந்த பாட்டியோட பயத்தை போக்கினார். வித்தையெல்லாம் அறிந்ததும் நீயே, தத்துவமாய் நிற்பதுவும் நீயே, சித்தமெல்லாம் நிறைந்ததும் நீயே, நித்தியம் அருளும் சத்குரு நீயே, சங்கர என்னும் உயர் நாமம் கொண்ட கருணை கடலே, மகா பெரியவான் சொற்பாதங்களே சரணம் சரணம். சாக்ஷாத் காமாட்சி ஸ்வரூபமான நம் மகா பெரியவா அனுகிரகமானது நம்ம எவ்வித இக்கட்டிலிருந்தும் காப்பாற்றி கடைத்தேறச் செய்துவிடும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.